بسم الله الرحمن الرحيم.
வாயில போய் விழுந்து அவருடைய சாபத்திற்கு ஆளாகாதன்னு சொல்லுவாங்க. பெற்றோர்கள் சபித்தால் பஞ்சு நெருப்பு பிடிப்பதைப் போல பற்றி பிரியும் என்று சொல்வார்கள். உண்மைதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெற்றோர்களுடைய பிரார்த்தனை அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படும் என்றார்கள். ஆகவே பெற்றோர்களாகிய நம்முடைய கடமை மன்னிக்கும் தன்மையை வரவழைத்துக் கொள்ள வேண்டியது. பிள்ளைகளுடைய கடமை பெற்றோருடைய கோபத்தை தூண்டக்கூடிய காரியங்களை செய்யாமல் அவர்களுடைய நல்ல நல்ல பிரார்த்தனைக்கு ஆளாக வேண்டியது நம்முடைய கடமை. ஆக இந்த நபிமொழியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணத்தில் இருக்கிற மனிதனுடைய பிரார்த்தனை, பாதிக்கப்பட்டவருடைய பிரார்த்தனை, பெற்றோர்களுடைய பிரார்த்தனை, நீதி செலுத்துகிறவருடைய பிரார்த்தனை, நோன்பாளியினுடைய பிரார்த்தனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரிக்கப்படும் என்று சொன்னார்கள். இதில் நாம் ஒன்றை கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த பாதிக்கப்பட்டவருடைய பிரார்த்தனை என்கிற விஷயத்தில் நாம் எவ்வளவுதான் நபிமொழிகளை கேட்டாலும் மிகுந்த பொடும்போக்காகத்தான் நாம் இருக்கிறோம். அப்படி அல்ல, அது மிகுந்த கௌரவத்தோடு நம்முடைய வாழ்வில் நாம் பேணப்பட வேண்டிய காரியம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு தோழர் இருந்தார். இந்த சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூஃபாவுக்கு கவர்னராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நியமித்திருந்தார்கள். சஅத் பின் அபி வக்காஸ் அவர்களுக்கு ஒரு விசேஷமான ஒரு துவாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். யா அல்லாஹ், எனது சஅத் எப்பொழுது பிரார்த்தனை செய்தாலும் நீ அங்கீகரிப்பாயாக. சஅத் அவர்களுடைய அந்த கூஃபாவில் அவர் கவர்னராக இருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிற அந்த ஆட்சிக்கு எதிராக கொஞ்சம் பேர் ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு இடத்திலே வந்து ஒரு புகார் கொடுத்தார்கள். என்ன புகார் கொடுத்தார்கள்? புகார் கொடுத்த மனிதனுடைய பெயர் உசாமா. அந்த மனிதர் என்ன செய்தார்? இந்த சஅத் அபி வக்காசுக்கு தலைமையின் கீழ் நாங்கள் செயல்பட முடியாது. காரணம், இவர் ஜக்காத்துடைய நிதியை, சதக்காவுடைய நிதியை தர்மம் செய்வதில் இவர் நீதமற்ற முறையில் நடக்கிறார். இவருக்கு பின்னால் நின்று நாங்கள் தொழ முடியாது. இவர் ஒரு நேர்மையாளர் அல்ல, வாய்மையாளர் அல்ல என்று வாய்க்கு வந்தபடி அவதூறுகளை சொல்கிறார். சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நீ முழுக்க முழுக்க என் மீது அவதூறு கூறியிருக்கிறாய். நீ அல்லாஹ்விடத்திலே இதற்காக வேண்டி உடனே நீ திருந்தி பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இல்லாவிட்டால் உனக்கு எதிராக அல்லாஹ்விடத்திலே நான் பிரார்த்தனை செய்து விடுவேன் என்று சொல்கிறார். அவர் திரும்ப கேட்கிறார், நீ என்ன நபியா, இப்படியெல்லாம் மிரட்டுகிறாய் என்று சொல்லி திமிராக மீண்டும் பேசினார். சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒலு செய்தார். 2 ரக்காத்து தொழுதார். அல்லாஹ்விடத்திலே 3 விஷயங்களை முன்வைத்து பிரார்த்தனை செய்தார். அல்லாஹுவே, அவர் சொன்னது முழுக்க முழுக்க பொய்யான ஒரு குற்றச்சாட்டு, அது உனக்கு நன்றாக தெரியும். அது உண்மையானால் அவருடைய ஆயுளை நீ நீட்டி வைப்பாயாக, அவருக்கு நீ சோதனைக்கு மேல் சோதனைகளை கொடுத்து அவரை நீ சோதிப்பாயாக, அவருடைய ஆயுள் காலத்தை நீட்டி வைத்து சோதனையை கொடுத்து அதே நேரத்தில் அவருடைய வறுமையையும் நீ நீட்டி வைப்பாயாக பிரார்த்தனை பண்ணார். கூஃபா வாசிகள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? அவருடைய கண் பெருவமயிர் இருக்கா இல்லையா, இதெல்லாம் பெரிதாகி கண்ணே தெரியாத அளவுக்கு குருடனாகிற அளவுக்கு அவனுடைய ஆயுள் காலம் அதிகமானது. சாகிற வரை அவன் வறுமையிலே இருந்து இறந்தான். அவன் இறந்து போன உடனே அவனுடைய உடம்பை எடுத்து அடக்கம் செய்வதற்கு மக்கள் பயந்தார்கள். காரணம், சாது பின் அபி வக்காசுடைய பிரார்த்தனைக்கு ஆளான மனிதன் என்று சொல்லி எல்லோரும் பயந்தார்கள். ஆக பாதிக்கப்பட்ட மனிதருடைய பிரார்த்தனை என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. சயீத் என்கிற ஒரு நபித்தோழர், இந்த செய்தி புகாரியில் 755, இப்பொழுது சொல்லப்போகிற செய்தி முஸ்லீமில் 3991, 3291. சயீத் என்கிற ஒரு நபித்தோழர், மர்வானுடைய ஆட்சி காலம், ஒரு பெண் வந்து சொன்னால், எனக்கு சொந்தமான இடத்தை இந்த சயீத் அபகரித்து விட்டார் என்ற ஒரு குற்றச்சாட்டை ஆட்சியாளர் மர்வானிடத்திலே போய் ஒரு பெண் புகார் கொடுக்கிறாள். சயீத் என்பவர் நல்ல ஒரு மனிதர், ஒரு இறை விசுவாசி, அல்லாஹுவை அஞ்சி நடக்கிற ஒரு தோழர்.
மேலா
அந்த தோழர் மர்வானிடத்திலே போய் சொன்னார், இந்த பெண்ணுடைய இடத்தை நான் அபகரிக்கவில்லை, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பொன்மொழிகளை கேட்டு வளர்ந்தவர்கள் நாங்கள் என்று சொன்ன உடனே மர்வான் சொன்னார், அப்படி என்ன அல்லாஹ்வுடைய ரசூலிடத்திலே நீங்கள் பொன்மொழி கேட்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார்.
மேல் பெரிய பெரிய
அப்ப சயீத் என்கிற அந்த தோழர் சொல்கிறார், யார் ஒருவர் ஒரு சான் இடத்தை அந்நிய அடுத்தவர்களுடைய இடத்தை அபகரிக்கிறார்களோ அல்லாஹு தாலா மறுமை நாளில் ஒரு பூமி அளவு அவனுடைய கழுத்திலே கோர்த்து கொண்டு வருவான் மறுமையில், இவன் ஒரு திருடன் என்று சொல்லி. இப்படிப்பட்ட நபிமொழிகளை கேட்டு வளர்ந்த நாங்கள் இந்த காரியத்தை செய்திருக்க மாட்டோம் என்று சொன்னார். மர்வான் என்கிற ஆட்சியாளர், நீங்கள் உண்மையை சொன்னீர், நேர்மையாளர் என்று சொன்னார். இருந்தும் இந்த சயீத் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இறைவா, இந்த பெண் சொன்னது உண்மையானால், இந்த பெண் சொன்னது பொய்யானால், அந்த பெண் எந்த இடத்தை நான் அபகரித்ததாக சொன்னாரோ அந்த இடத்திலேயே அந்த பெண்ணை நீ புதைப்பாயாக என்று பிரார்த்தனை பண்ணார். கொஞ்ச காலம் போனது. அந்த இடத்தில் ஒரு குழி இருந்தது. அந்த குழிக்குள் விழுந்து அந்த பெண் இறந்து போனாள் என்கிற செய்தி முஸ்லிமிலே பார்க்கிறோம். அவ பாதிக்கப்பட்டவர்கள் நமக்கு எதிராக பிரார்த்தனை செய்கிறார்கள் என்பதை கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் பிறருடைய மானத்தோடு விளையாடுவது, பிறரிடத்திலே காசு பணம் வாங்கி கொடுக்காமல் இருப்பது, பிறரை நோவினை செய்வது, அடித்து துன்புறுத்துவது, பேசுவது, அதிகார பலம், பொருளாதார பலம், ஆட்சி பலம் இருக்கிறது என்பதற்காக வேண்டி தனக்கு கீழ் உள்ளவர்களை எல்லாம் கொடுமை செய்து வம்பு தும்புகளிலே ஈடுபடுத்தி மனதை காயப்படுத்துவது என்பது சாதாரணப்பட்ட காரியம் அல்ல. அவர்கள் நம்மை எதிர்த்து இந்த உலகத்தில் ஒன்றும் செய்யாவிட்டாலும் தனிமையிலிருந்து அல்லாஹுவே என்னை இப்படியெல்லாம் செய்தான் என்று இரண்டு கரத்தை உயர்த்தி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் இன்றைக்கல்ல, அது என்றைக்காவது ஒரு நாள் இந்த உலகத்திலே நாம் அனுபவிக்க வேண்டிய நேரம். ஆகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இது போன்ற சம்பவங்களை நம்முடைய வாழ்விலே நாம் நிறைவேற்ற வேண்டும்.
அவ துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய நபர்கள் ஒன்று நோயாளி, நோன்பு வைத்திருக்கக்கூடிய நிலையில் உள்ள நோன்பாளி, பயணி, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்கிற துவா, அநீதி இழைக்கப்பட்ட மனிதனுடைய பிரார்த்தனை, நீதி செலுத்துகிற நீதிபதியினுடைய பிரார்த்தனை. அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி அகமது என்கிற நபிமொழி தொகுப்பில் 12124வது நபிமொழி. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், பாங்குக்கும் இக்காமத்திற்கும் இடைப்பட்ட நேரத்தில் கேட்கப்படுகிற துவா அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும். பாங்குக்கும் இக்காமத்திற்கும் இடையில் கேட்கப்படுகிற துவா அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாங்கு சொன்னால் ஒரு கால் மணி நேரம் 20 நிமிடம் மீண்டும் இக்காமத்து சொல்லி தொழுகை நடத்த நமக்கு அவகாசம் உண்டு. இந்த இடத்தில் ரெண்டு விஷயத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். ரெண்டு சிறப்புக்குரிய நேரம் அந்த நேரம். பாங்குக்கும் இக்காமத்திற்கும் இடையில் சொல்லப்படுகிற துவா அங்கீகரிக்கப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி அகமதில் இந்த 12124வது நபிமொழியைப் போல முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பிலும் புகாரியில் 3229வது நபிமொழி தொகுப்பில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு கொஞ்சம் ரிலேட்டிவாக நெருக்கமான ஒரு செய்தியை சொன்னார்கள். பாங்கு சொல்லி முடித்தவுடன் ஒரு இறை விசுவாசி பள்ளியை நோக்கி ஓடி வருகிறார். ஓடி வந்து 2 ரக்காத்து சுன்னத்து தொழுகிறார். சுன்னத்து தொழுதுவிட்டு ஃபர்லான தொழுகை எதிர்பார்த்து அவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் எந்த துவாவும் செய்யவில்லை, அமர்ந்து கொண்டிருக்கிறார். உடனே ஒரு மலக்கு இக்காமத்து சொல்வதற்கு முன்னதாக ஃபர்லான தொழுகை எதிர்பார்த்து அந்த அடியான் அமர்ந்து கொண்டிருக்கும் போது உடனே ஒரு வானவர் அவருக்கு அருகிலே வந்து அமர்ந்து அவருக்காக வேண்டி 3 துவா செய்கிறார். புகாரியில் 3229வது நபிமொழி. அந்த 3 துவா, அல்லாஹுவே இவருக்கு நீ கருணை புரிவாயாக, இவருடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக. வானவர் நமக்காக வேண்டி 2 துவா செய்கிறார். மூன்றாவது அந்த வானவர் சொல்கிறார், இந்த அடியான் இப்பொழுது எந்த பிரார்த்தனையை செய்தாலும் அந்த பிரார்த்தனை அல்லாஹுவே நீ அங்கீகரிப்பாயாக, அந்த பிரார்த்தனையை அல்லாஹுவே நீ அங்கீகரிப்பாயாக என்ற அந்த வானவர் அந்த பாங்குக்கும் இக்காமத்திற்கும் இடையில் 2 ரக்காத்து சுன்னத்து தொழுது ஃபர்லான தொழுகை எதிர்பார்த்து அமர்ந்து கொண்டிருக்கிற அவருக்காக சங்கை மிக்க அந்த மலக்கு பிரார்த்தனை செய்கிறார்கள் என்று சொன்னால், பாங்கு சொன்னவுடன் பள்ளியை நோக்கி ஓடோடி வர வேண்டியது ஆண்களுடைய கட்டாய கடமை. தாய்மார்கள் வீடுகளில் பாங்கு சொன்ன உடனே ஒது செய்து உடனே 2 ரக்காத்து சுன்னத்து தொழுது ஒரு 10 நிமிடம் ஒரு 5 நிமிடம் இடைவெளி விட்டு ஃபர்லான தொழுகையை தொழுவதாக முடிவு செய்து அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் எதையெல்லாம் கேட்கிறார்களோ அல்லாஹ் அந்த துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரங்களில் அந்த பாங்குக்கும் இக்காமத்திற்கும் இடைப்பட்ட நேரத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய இனி ஒரு நேரம். முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் 4914வது நபிமொழி. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், இவருடைய துவாவும் அங்கீகரிக்கப்படும். யார் அவர்?
நீங்கள் உங்களுக்காக வேண்டி துஆ செய்து கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹுவே எனக்கு நேர்வழிப்படுத்தி, எனக்கு தக்குவாவை கொடு, கபர் வேதனை விட்டும் வறுமை விட்டும் என்னை காப்பாற்று, நம்முடைய பிரச்சனைகளை எல்லாம் அல்லாஹ்விடத்திலே சொல்லி நாம் துஆ செய்து கொண்டே இருந்து அப்படியே அந்த துஆவில் அல்லாஹுவே எங்களுக்கு முன்னால் மௌத்தா போன மூமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கபர் வேதனை விட்டும் வறுமையுடைய அதாவை விட்டும் நீ காப்பாற்று, அவருடைய குடும்பத்திற்கு சாந்தி சமாதானத்தை கொடு, எத்தனையோ மக்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு நோய் நிவாரணம் கொடு, எத்தனையோ சகோதர சகோதரிகள் கடன் பிரச்சனையால் இருக்கிறார்கள் அவருடைய கடன் தொல்லையை நீக்கி வீடுகளிலே பர்க்கத்தை ஏற்படுத்தி கொடு, குழந்தை இல்லாத மக்களுக்கு குழந்தை செல்வங்களை கொடு என்று நாம் பிறருக்காக வேண்டி துவா செய்யும் போது உடனே ஒரு மலக்கு நமக்கு அருகிலே வந்து நாம் செய்கிற துவாவை அப்படியே உன்னிப்பாக பார்த்து கொண்டே இருக்கிறார். அந்த துவா முடியும் போது அந்த வானவர் சொல்கிறார், யா அல்லாஹ், இவர் இன்ன பிற முஸ்லிம்களுக்காக எதையெல்லாம் கேட்டாரோ அதையெல்லாம் அவருக்கும் நீ கொடு என்று வானவர் நமக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கிறார். அப்ப துவா செய்யும் போது நாம் நமக்காக வேண்டி துவா செய்யும் போது அல்லாஹ் அங்கீகரிப்பது, அல்லாஹ் பதில் சொல்வது, அல்லாஹ் சந்தோஷப்படுத்துவது அதெல்லாம் தனி நபிமுறைகள். இருந்தாலும் பிறருக்காக நாம் துவா செய்யும் போது மலக்குமார்கள் விசேஷமாக வந்து அல்லாஹுவே அவருக்கு எதெல்லாம் கேட்டாரோ அதெல்லாம் இவருக்கும் கொடு. மலக்குமார்களுடைய அந்த வார்த்தை சாதாரண வார்த்தை அல்ல. இந்த மலக்குமார்களுடைய வார்த்தை சாதாரண வார்த்தை அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு தொழுகையிலே ரெண்டு இடத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நீங்கள் தொழும்போது வலல்லாலீன் என்று கூறி நீங்கள் ஆமீன் சொல்லுகிறீர்கள், உங்களோடு சேர்ந்து மலக்குமார்களும் ஆமீன் சொல்கிறார்கள். தொழுகையில் மலக்குமார்களுடைய அந்த ஆமீனோடு உங்களுடைய ஆமீன் ஒத்து போனால் உங்களுடைய முற்சென்ற பாவமெல்லாம் மன்னிக்கப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போல செமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று கூறி யா ரப்பனா லக்கல் ஹம்த ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ என்று சொல்கிறார்களோ அவர்களுடைய வார்த்தை மலக்குமார்களுடைய வார்த்தையோடு ஒத்துப்போனால் அவர்களுடைய முற்சென்ற பாவம் மன்னிக்கப்படுகிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்ப மலக்குமார்களுடைய துவா, மலக்குமார்களுடைய ரெக்கமெண்ட் பரிந்துரை, மலக்குமார்களுடைய அங்கீகாரம் நம்முடைய வாழ்வில் கிடைக்க வேண்டுமானால் இந்த ரெண்டு சந்தர்ப்பத்தை வாழ்விலே விட்டுவிடக்கூடாது. ஒன்று, பாங்குக்கும் இக்காமத்திற்கும் இடையில் ரெண்டு ரக்காத்து சுன்னத்து தொழுது ஃபர்லான தொழு எதிர்பார்த்து அமரும் போது மலக்குமார்கள் நமக்கு துவா செய்கிறார்கள் என்கிற எண்ணத்தோடு நாம் இனி வரக்கூடிய காலங்களில் பாங்கு சொன்னவுடனே பள்ளியை நோக்கி செல்கிற நல்ல சகோதர சகோதரிகளாக மாற வேண்டும். இரண்டாவது, பிறருக்காக வேண்டி நாம் துவா செய்யும் போது அந்த துவா மலக்குமார்கள் நமக்காக வேண்டி அல்லாஹ்வே அவருக்கு கேட்டதை இவருக்கும் நீ கொடுப்பாயாக சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்தது அல்லாஹ்வுடைய ரசூல் துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரத்தை குறித்து சொல்லும் போது புகாரியில் 1145வது நபிமொழி. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், இரவை நீங்கள் மூன்று பகுதியாக பிரியுங்கள். இரவை மூன்று பகுதியாக பிரியுங்கள் என்று சொன்னா இஸ்லாமிய வழக்குப்படி மக்ரிபிலிருந்து ஃபஜ்ர் வரை இரவுடைய நேரம்.
சூரியன் உதயம் அல்ல, அடிவானம் வெளுக்கக்கூடிய ஃபஜ்ர் வரை இரவுடைய நேரம். ஒரு 10 மணி நேரம், 10:15 10:30 மணி நேரம் இரவுடைய நேரம் நமக்கு உண்டு. இந்த 10:30 மணி நேரத்தை மூன்றாக நீங்கள் பிரிக்கும் போது ஒவ்வொரு 3:15 3:30 மணி 3:15 3:30 மணின்னு பிரிக்கலாம். இப்போ 6:30 மணியிலிருந்து ஒரு 3:30 கூட்டினீங்கன்னா எவ்வளோ ஆச்சு? 6:30 3:30 10 மணி. இது முதல் இரவு. 10லிருந்து இனி ஒரு 3:30 கூட்டுங்க, 10 ப்ளஸ் ஒரு 3:30 எவ்வளோ ஆச்சு? 1.5 மணி. அதிலிருந்து ஒரு 3:30 கூட்டுங்க, ஒரு 4 4.5 மணி. இந்த கடைசி இரவு இருக்கு பார்த்தீங்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரவனுடைய கடைசி பகுதி எப்பொழுதும் அல்லாஹ்விடத்தில் உன்னிப்பாக கவனிக்கப்படுகிற இரவு. ஆகவே நீங்கள் இரவனுடைய கடைசி பகுதியில் எழுந்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். காரணம், அல்லாஹ் அரிசிலிருந்து கீழே இறங்கி வந்து தன்னுடைய அடியார்களிடத்திலே கேட்கிறானாம், பிரார்த்தனை செய்பவர்கள் இந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்தால் நான் அங்கீகரிப்பேன், கேட்பவர் இந்த நேரத்தில் கேட்டால் நான் கொடுப்பேன், வேண்டுபவர் இந்த நேரத்தில் வேண்டினால் அவருடைய வேண்டுதலை நான் ஏற்பேன் என்று அல்லாஹ் சொல்லிக்கொண்டே இருப்பானாம் ஃபஜ்ருடைய நேரம் வரை. ஆகவே ஏதாவது நம்முடைய தேவைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் மனதை விட்டும் கொஞ்சம் பாரமாக இறக்கி வைத்து அல்லாஹ்விடத்தில் ஏதாவது வேண்டி விரும்பி கேட்க வேண்டுமானால், பாவ மன்னிப்புக்காக வேண்டி மன்றாட வேண்டுமானால் இரவினுடைய கடைசி பகுதியை தேர்வு செய்யுங்கள். அல்லாஹ் அரிசிலிருந்து கீழே இறங்கி வந்து இப்படி ஃபஜ்ர் வரை நம்மை எதிர்பார்க்கிற நேரம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே அப்படிப்பட்ட நேரத்தையும் நாம் துவாவிலே மறந்துவிடக்கூடாது. அடுத்தது அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் 738வது நபிமொழி. துவா கேட்பதில் பல வகை இருக்கு. உட்கார்ந்துட்டு கேட்கறது, அமர்ந்துட்டு கேட்கறது, படுத்துக்கிட்டே அல்லாட்ட கேட்கறது. அதில் இந்த முஸ்லீம் என்கிற நபிமொழி தொகுப்பில் 738வது நபிமொழி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், துவா கேட்கும்போது 2 ரக்காத் தொழுதுட்டே கேளுங்கன்னுங்கிறாங்க. ஏன் தெரியுமா? ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் மிக நெருக்கமாக இருக்கிற நேரமே சுஜூத் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுஜூதில் ஒரு அடியான் அந்த தொழுகையில் இருந்த நிலையில் சுஜூதில் இருந்து கொண்டு சுபஹான ரப்பியல் ஆலா, சுபஹான ரப்பியல் ஆலா, சுபஹான ரப்பியல் ஆலான்னு 3 முறை சொல்லிட்டு சுஜூதிலிருந்து தலையை உயர்த்தாம நமக்கு தேவையானதையெல்லாம் அல்லாட்ட கேட்கும்போது அல்லாஹ் என்ன செய்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் தெரியுமா? ஒன்று, நீங்கள் சைத்தானிடமிருந்து பாதுகாப்பு பெறுகிறீர்கள். என்ன காரணம்? சுஜூது செய்யும் போது சைத்தான் எப்பொழுதும், அது சைத்தானுக்கு பிடிக்காது, சைத்தானுக்கு பாங்கோசை பிடிக்காது, சைத்தானுக்கு இக்காமத்து சொல்வது பிடிக்காது, சைத்தானுக்கு அடியார்கள் சுஜூது செய்வது பிடிக்காது. என்ன காரணம் என்றால், ஆதமை படைத்து ஆதமுக்கு சுஜூது செய்ய அல்லாஹ் நமக்கு கட்டளை பிறப்பித்தான். ஆனால் நான் சுஜூது செய்ய மறுத்தேன். ஆகவே கியாம நாள் வரை அல்லாஹ் என்னை சபித்து விட்டான், நான் நரகத்திற்குரியவனாக ஆகிவிட்டேன். ஆனால் அவனால் படைக்கப்பட்ட இந்த அடியான் ஹையால ஸலா ஹையாலல் ஃபலா என்கிற பாங்கோசை கேட்டவுடனே சுஜூது செய்து விட்டானே, சுஜூது செய்வதன் மூலம் அவனுடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டதை என்று சொல்லி சைத்தான் அழுது கொண்டே ஓடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மூன்றாவது அத்தியாயத்தின் 135வது வசனத்தினுடைய தஃப்சீர் இப்னு கசீரை எடுத்து பார்த்தால் இந்த நபிமொழியை முதல் நபிமொழியாக நீங்கள் பார்க்கலாம். அப்ப சைத்தான் அழுது கொண்டு ஓடுகிறான் நாம் சுஜூது செய்யும் போது. அதே நேரத்தில் அல்லாஹ் சந்தோஷமாக நம்மை அரவணைக்கிறான். என்ன காரணம்? அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கிற நேரம் சுஜூதுடைய நேரம். தனது அடியான் தலை சாய்த்து தன்னிடத்தில் எல்லாம் வேண்டிவிட்டானே என கேட்டு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நேரம் சுஜூதில் ஒரு அடியான் பிரார்த்தனை செய்யும் போது. ஆக சுஜூத் உபரியான வணக்க வழிபாடு, சுன்னத்தான தொழுகை, நஃபிலான தொழுகை, லுஹாவுடைய தொழுகை, தஹஜ்ஜுடைய தொழுகை என்று உபரியாக நாம் தொழக்கூடிய நேரங்களில் சுஜூதுடைய நேரத்தில் துவா செய்ய நாம் மறந்துவிடவே கூடாது. ஃபர்லான தொழுகை தொழும் பொழுது இமாம் சுஜூதிலே துவா செய்கிற வாய்ப்பு தரமாட்டார். காரணம், பெண்கள் குழந்தைகளை கருத்தில் கொண்டு, பலகீனவர்களை கருத்தில் கொண்டுதான் இமாம் தொழுகை நடத்துவார். ஃபர்ல் அல்லான தொழுகை உபரியான வணக்க வழிபாடுகள் செய்யும் போது அந்த சுஜூதிலே செய்ய வேண்டிய அந்த துவாவை நாம் மறந்துவிடவே கூடாது. மிகுந்த வேல்யூபிள், மிகுந்த மரியாதைக்குரிய இடம் அந்த இடம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தஹியாத்து அமர்விலும் நீங்கள் துவா செய்யுங்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் பள்ளியில் அத்தஹியாத்திலே அமர்ந்து அப்படியே துவா ஓதிக்கொண்டே இருக்கிறார். அத்தஹியாத் ஓதி சலவாத்தையும் சொல்லி இறுதி சலாம் கொடுக்கிற அத்தஹியாத், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபில் கப்ர் வ அஊது பிக்க மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால், இதையெல்லாம் ஓதி சலாம் கொடுக்கிற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர் இப்பொழுது அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் அல்லாஹ் அவருக்கு அதை கொடுப்பான். அத்தஹியாத் என்பது சாதாரணப்பட்ட ஒன்று அல்ல. சுஜூத் எப்படி தொழுகையில் துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய இடமோ அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தஹியாத் அமர்விலும் நீங்கள் விரும்பியதை கேளுங்கள், மனதில் தோன்றியதை கேளுங்கள், எதுவெல்லாம் கேட்க வேண்டுமோ அதுவெல்லாம் கேளுங்கள் என்றார்கள். நம்முடைய மொழியில், நாம் பேசுகிற மொழியில், நாம் சுஜூதிலும் அத்தஹியாத்திலும் அல்லாஹ்விடத்தில் நிறைய நாம் வேண்டி விரும்பி பிரார்த்தனை செய்ய வேண்டும். இது தொழுகையில் கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம். அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரியில் 935வது நபிமொழி, வெள்ளிக்கிழமை, வாரத்தினுடைய நாள் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்பது வார வழிபாட்டுக்குரிய ஒரு நாள்.
அது இந்த சமுதாயத்திற்கு மட்டும் அல்லாஹ் வார வழிபாட்டுக்குரிய நாளை தேர்வு செய்யவில்லை. இதற்கு முந்தைய சமுதாயத்திற்கும், உதாரணத்திற்கு யூதர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு வார வழிபாட்டுக்குரிய நாள் சனிக்கிழமை. கிறிஸ்தவர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு வார வழிபாட்டுக்குரிய நாள் ஞாயிற்றுக்கிழமை. முற்சென்ற சமுதாயத்திலிருந்தே அல்லாஹு தாலா வாரத்தில் ஒரு நாளை தேர்வு செய்து, எப்படி ரமலானுடைய இறுதியில் ஒரு பெருநாளை அல்லாஹு தாலா கொண்டாட வேண்டும் என்று இந்த மனித சமுதாயத்திற்கு விதியாக்கி வைத்திருக்கிறானோ, அதே போல வாரத்திற்கு ஒரு நாள் கொஞ்சம் விசேஷ, அந்த நாளை விசேஷப்படுத்தி விசேஷமாக நீங்கள் வணக்க வழிபாடு செலுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி குளிக்க வேண்டும், புத்தாடை அணிய வேண்டும், நறுமணங்கள் பூச வேண்டும், அந்த நாளில் நோன்பு வைக்க கூடாது என்றெல்லாம் ஒரு சிறிய ஒரு பெருநாளை போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார வழிபாட்டுக்குரிய நாளாகிய வெள்ளிக்கிழமையை அல்லாஹ்வுடைய ரசூல் தேர்வு செய்தார்கள். அல்லாஹ் தேர்வு செய்து கொடுத்தான். அந்த வெள்ளிக்கிழமை லொஹருடைய தொழுகை அல்ல, 2 ரக்காத்து தொழுகை ஒரு சிறிய ஒரு உரையாக அல்லாஹ்வுடைய ரசூல் அல்லாஹ்வுடைய அனுமதியோடு இந்த மனித சமுதாயத்திற்கு கடமையாக்கினார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் ஒரு நேரம் உண்டு, அந்த நேரம் மிக குறுகிய நேரம். அந்த நேரத்தை யார் தொழுகையில் அடைகிறாரோ, அந்த நேரத்தை யார் தொழுகையில் அடைகிறாரோ, அந்த நேரம் மிக குறுகிய நேரம். ஆனால் ஒரு நேரம் உண்டு. ஜும்மாவுடைய நாளில் ஒரு, அது வாரா வாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஜும்மா என்று சொன்னால் ஒரு சடங்குக்குரிய நாள் அல்ல, சம்பிரதாயத்திற்குரிய நாள் அல்ல. ஜும்மா என்பது அந்த நாளில் நம்முடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படுவதற்கு ஒரு நேரம் உண்டு என்று சொல்லப்பட்ட ஒரு நாள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை என்ன தெரியுமா? நபிமார்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள். அந்த நேரத்தை ஒரு இறை விசுவாசி அடைந்து இம்மை மறுமை தொடர்பான எதை கேட்டாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடனடியாக கொடுத்தே தீருவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு நாள் வெள்ளிக்கிழமை. அந்த நாளில் உள்ள நேரம் மிக குறைந்த நேரம். அந்த நேரத்தை யார் தொழுகையில் இருந்து கொண்டு அடைகின்றாரோ அவருக்கு அல்லாஹு தாலா கேட்டதையெல்லாம் கொடுக்கிறான், இம்மையானாலும் சரி மறுமையானாலும் சரி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதை நாம் நம்முடைய கவனத்தில் அதிகமான கவனத்தோடு ஜும்மாவுடைய நாளில் நாம் இருக்க வேண்டும். அடுத்து பாருங்க, துவாவினுடைய அவசியத்தினுடைய ஆயத்துகளை எல்லாம் பார்த்தோம். துவா கேட்க வேண்டிய ஒழுங்குமுறைகளை எல்லாம் பார்த்தோம். யார் யாருடைய துவா அங்கீகரிக்கப்படும், எந்தெந்த நேரத்தில் கேட்கப்படுகிற துவா அங்கீகரிக்கப்படும், எந்தெந்த இடத்தில் கேட்கப்படுகிற துவா அங்கீகரிக்கப்படும், எந்தெந்த நிலையில் கேட்கப்படுகிற துவா அங்கீகரிக்கப்படும் என்று நாம் பார்த்தோமா இல்லையா? இந்த எந்த துவாவானாலும் சரி, பொதுவாகவே இந்த கையை உயர்த்தி அல்லாட்ட கேட்கிறதா இருந்தா அதுக்கு ஒரு முறை கவனிக்கணும். அந்த முறை கவனிக்கப்படாவிட்டால் நம்முடைய எந்த துவாவும் அல்லாட்ட ஏற்றுக்கொள்ளவே பட செய்யாது. என்ன முறை? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி நசையில் 1267வது நபிமொழி. நாம எப்பட்ட அல்லாட்ட துவா செய்யும் போதும் முதலில் யார்கிட்ட கேட்கிறோமோ அந்த அல்லாஹுவை முதல்ல புகழணும். எடுத்த உடனே அல்லாஹுவே எனக்கு இதை கொடு, அல்லாஹுவே எனக்கு அதை கொடு என்று சொல்லி அந்த அல்லாஹுவை ஒரு இரண்டாம் தரம் பட்சமாக இல்லாமல் நம்முடைய ரப்பிடத்திலே கேட்கிறோம் என்று சொல்லி அந்த ரப்பை முதலில் நீங்கள் புகழுங்கள். ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி அல்லாஹுவை புகழுங்கள். இரண்டாவது, எனக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் என்கிற சலவாத், இந்த சலவாத்தை இரண்டாவது நீங்கள் சொல்லுங்கள். மூன்றாவது உங்களுடைய பிரார்த்தனைகளை கேளுங்கள். யார் ஒருவர் அல்லாஹின் மீது அல்லாஹுவை புகழாமல், யார் ஒருவர் என் மீது சலவாத்து சொல்லாமல் பிரார்த்தனை செய்கிறார்களோ அவருடைய பிரார்த்தனை வானத்திற்கு மேல் செல்லாது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப பிரார்த்தனை செய்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் இது போன்ற இடங்களில் பிரார்த்தனை செய்யும் போது அல்லாஹுவை புகழ்ந்து அல்லாஹ்வுடைய ரசூலின் மீது சலவாத்து சொன்ன பிறகு நமக்காக, பிறருக்காக செய்யும் போது வானவருடைய துவா நமக்கு கிடைக்கும் என்கிற சிந்தனையோடு பிறருக்காக, சமுதாயத்திற்காக, நமக்கு முன்னால் மரணித்து போன நல்லவர்களுக்காக எல்லாம் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். பிரார்த்தனை செய்வதற்கு முன்னால் அல்லாஹுவை புகழ்ந்து ரசூலுல்லாஹ் மேல சலவாத்து சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டும். அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் ஆரம்ப உரையில் சொன்னதைப் போல நம்ம அந்த கையை உயர்த்தி அல்லாஹ்ட்ட பேசும்போது நம்முடைய உள்ளத்துல கொஞ்சம் கூட இது ஏற்கப்படுமா, இது கிடைக்குமா, இந்த பிரச்சனை தீருமா, கேட்டது கிடைக்குமா, கஷ்டங்கள் தீருமா, நம்முடைய பிள்ளைகளுக்காக வேண்டி துவா செய்கிறோமே அந்த பிள்ளையுடைய எதிர்கால வாழ்வு அப்படி அமையுமா, நமக்காக வேண்டி கேட்கிறோமே அப்படியெல்லாம் நமக்கெல்லாம் வாழ்வு சாத்தியமா, எந்த சந்தேகமும் வேண்டாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி அஹ்மதில் 10709வது நபிமொழி. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் இரண்டு கரத்தை உயர்த்தி பிரார்த்தனை செய்யும் போது அல்லாஹு தாலா அவனுக்கு மூன்று வழிகளில் பதில் சொல்லியே தீருவான். அல்லாஹ் அடியார்கள் இரண்டு கரத்தை உயர்த்தி பிரார்த்தனை செய்யும் போது அல்லாஹ் எப்படி பார்க்கிறான் தெரியுமா? என்னுடைய அடியான் ரெண்டு கரத்தை உயர்த்தி என்னிடத்திலே கேட்டு விட்டானே, அவனுக்கு ஒரு எஜமானன் உண்டு என நினைத்து ரெண்டு கரத்தை உயர்த்தி நாம் கேட்டால் ரப்பு தருவான் என்கிற நம்பிக்கையோடு எனது அடியான் கேட்டுவிட்டானே என்று சொல்லி அந்த கையை வெறுமனே திரும்ப அனுப்ப அல்லாஹ் வெட்கப்படுகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அளவுக்கு ரோசக்காரன் ரப்புல் ஆலமீன், அந்த அளவுக்கு ரப்புல் ஆலமீன் ரோசக்காரன். அப்ப அல்லாஹு தாலா மூன்று வழிகளில் பதில் சொல்கிறான். ஒன்று, ஒரு சில நபர்களுக்கு அல்லாஹு தாலா கேட்டதை கொடுத்து விடுவான். இது நம்முடைய வாழ்க்கையில நிறைய நடந்திருக்கு, யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் துவா கேட்டு என் ஆயுள் காலத்துல ஒண்ணுமே நடக்கலன்னு யாரும் சொல்ல முடியாது. ஏதாவது சந்தர்ப்பங்களில் ஒரு சில காரியங்கள் நடந்திருக்கும், கேட்டதை கொடுப்பான். இரண்டாவது, நீங்கள் ஒன்றை கேட்கிறீர்கள், ஆனால் உங்களுக்கே தெரியாமல் உங்களுடைய விதியில் நாளைக்கு உங்களுக்கு ஒரு தீங்கு நடக்கப் போகிறது என்று இருந்தால் அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? இன்றைக்கு அடியான் இதை கேட்கிறான், ஆனால் நாளைக்கு அவனுக்கு ஒரு விபத்து அல்லது ஒரு நோய் அல்லது ஒரு தீங்கு அவனுக்கு வரப்போகிறது. இதை கொடுப்பதா அல்லது தீங்கிலிருந்து அவனை காப்பாற்றுவதா என்றால் அவனை அந்த தீங்கிலிருந்து காப்பாற்றுவதுதான் நல்லது என்று சொல்லி நம்முடைய பிரார்த்தனையின் மூலம் விதி மாற்றப்படுகிறது. நல்லா தெரிந்து கொள்ளணும் நீங்கள். நம்முடைய பிரார்த்தனையின் மூலம் நமக்கு விதி மாற்றப்படுகிறது. ஒரு மனுஷன் நம்மள்கிட்ட வந்து ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு சொல்லி, ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லி ஒரு மனுஷன் நம்மள்கிட்ட வந்து கொஞ்சம் உணவு கேட்டு யாசகம் கேட்டு நிற்கிறான். அவனுக்கே தெரியாமல் அவனுக்கு பின்னாடி ஒரு பாம்பு அவனை கொத்துறதுக்கு நிற்குதுன்னு சொன்னால் முதல்ல அவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்போம், பாம்புடன் அவனை காப்பாற்றுவோமா? உயிர் முக்கியம்னு சொல்லி முதல்ல அவனை காப்பாற்றுவோம். அதுபோல அல்லாஹு தாலா விதியில் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடக்கணும் விதியில் எழுதியிருப்பான், அது யாராலையும் தடுக்கவே முடியாது. ஏதாவது நோய் நொடி வந்து கொஞ்ச நாளைக்கு படுக்கணும்னு நல்லா எழுதியிருப்பான், யாராலையும் தடுக்க முடியாது. ஏதாவது ஒரு மன வருத்தம், ஒரு கஷ்டம், ஒரு கவலை வர்றதும் அல்லாஹ் விதியில் எழுதி வச்சிருப்பான். அடியான் பிரார்த்தனை செய்யும் போது அவன் ஒன்றை கேட்டுக்கிட்டே இருப்பான். ஆனால் அல்லாஹ் என்ன செய்வான்னா, கேட்டதை ஒரு சில நேரத்தில் கொடுப்பான், ஒரு சில நேரத்தில் அவனுக்கு வரக்கூடிய தீங்கிலிருந்து அல்லாஹ் அவனை காப்பாற்றி விடுவான். மூன்றாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படி கேட்கும்போது கேட்டதை கொடுப்பான், அல்லது வரக்கூடிய தீங்கிலிருந்து அவனை காப்பாற்றுவான், அல்லது விதியில் அல்லாஹு தாலா அவனுக்கு இதை இத்தனா மாதம் இத்தனாம் தேதி இந்த வருஷத்தில் கொடுப்போன்னு விதியில மாற்றி எழுதிடுவான். அப்ப பிறகு தருவதாக அல்லாஹ் வாக்களிப்பான், அல்லது உடனே கொடுப்பான், அல்லது தீங்கிலிருந்து காப்பாற்றுவான். ஒன்றுமில்லையா, அவன் கேட்ட பிரார்த்தனைக்கு மறுமை நாளில் அவனுக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பு வழங்கி சொர்க்கத்திற்கு அனுப்புவான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பிரார்த்தனையின் மூலம் இது நடந்தே தீரும். இது அல்லாத ஒரு பிரார்த்தனையும் இஸ்லாமிய மார்க்கத்திலே கிடையாது. ஆக அல்லாஹு தாலா இவ்வளவு வகையான பாவ மன்னிப்புகளையும் இவ்வளவு வகையான அந்தஸ்துகளையும் பிரார்த்தனை செய்யும் போது நமக்கு வைத்திருக்கிறான் என்பதை இந்த இஸ்லாமிய சமுதாயம் தெரிந்தால் அல்லாஹுவை விட்டு விட்டு வேற யார்ட்டையா போய் துவா செய்வாங்களா? ஒரு காலும் செய்ய மாட்டார்கள். ஆக துவாவினுடைய இது போன்ற ஒழுங்குமுறைகள் இந்த மனித சமுதாயத்திற்கு அடிக்கடி நினைவு கூறப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அடுத்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதெல்லாம் துவா யார் யாரோட துவா அங்கீகரிக்கப்படும், எந்தெந்த நேரங்களில் அங்கீகரிக்கப்படும், எப்படி கேட்க வேண்டும், கேட்கும்போது எப்படியெல்லாம் பதில் கிடைக்கும், இதை தான் நாம் பார்த்தோம். இப்போ பார்க்க போகிற விஷயமெல்லாம் என்ன தெரியுமா? துவா கேட்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஏராளமான நன்மைகளையும், துவா கேட்கும்போது அல்லாஹ் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுகிறான் என்பதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.